சகோதரிகளுக்கு காலை வணக்கம். இன்றைக்கி ஒரு சூப்பராக ஒரு கோலம் இல்லை சகோதரிகளே, அதாவது பட்டம்பூச்சி தான் இன்றைக்கி ஒன்று வரையலான் இருக்கேன். ட்ரை பண்ணுறேன் சகோதரிகளே. நம்ம வந்து மனசு வச்சாலும் எப்படி எதை வேணாலும் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் நான் இதை வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன் சகோதரிகளே. பாருங்கள், ஒரு சின்னதாக அது ஒரு பட்டாம்பூச்சி உள்ளே போட்டிருக்கேன். இதுக்கு நான் கலர் எப்படி கொடுக்குறேன்னு மட்டும் பாருங்கள் சகோதரிகளே. நல்லாயிருக்கு. அந்த கலர் கொடுத்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால தான் சகோதரிகளே இந்த கோலம் எனக்கு கோலங்கன்னு போடுறதை விட இந்த மாதிரி ட்ராயிங் வரைகிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் எனக்கு வராது சகோதரிகளே. என் பேரன் வந்து பக்கத்தில் அப்பப்போ வந்து கையை காட்டவும் தலையறிட்டும் காட்டிகிட்டு இருக்காப்புல. ரொம்ப ரெண்டு பேரும் சேட்டை பண்ணிகிட்ருக்காங்க சகோதரிகளே. இன்றைக்கி வந்து என்ன சமையல் பண்ணலாம் அப்படின்னு யோசனை பண்ணி கோலம் போட்டுகிட்டே இருக்கேன் சகோதரிகளே. இன்றைக்கி வந்து அரைக்கீரை தான் வாங்கி வச்சுருக்கேன். அதை வந்து கூட்டு பண்ணிவிட்டு ரசம் வச்சுட்டு இன்றைக்கி வந்து பீட்ரூட் பொரியல். இன்றைக்கி சனிக்கிழமை சகோதரிகளே. காலையிலேயே இன்றைக்கி நான் வந்து அஞ்சு மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சிட்டேன். தலை குளிச்சுட்டு துணியெல்லாம் துவைச்சி காய வச்சு நிறைய வேலை சகோதரிகளே. இந்த கோலத்தை முடிச்சுட்டு தான் அடுத்தது நான் சமையலுக்கு போகணும் லஞ்சுக்கு. சகோதரிகளே, இந்த கோலத்தில் வந்து நான் சுற்றிரும் கொடுத்ததை விட அந்த அந்த கலர் பாருங்கள், அந்த டபுள் கலர் கொடுக்குறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் நிறைய கோலத்தில் அந்த மாதிரி கொடுத்துருக்கேன் சகோதரிகளே. நீங்கள் கோலத்தை செக் பண்ணி பாருங்கள். நிறைய கோலம் போட்டிருக்கேன். ரெண்டு வருஷமாகவே கோலம் போட்டுட்ருக்கேன் சகோதரிகளே. எப்படி இருக்குன்னு நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள் சகோதரிகளே. நீ thaila ரெசிபின்னு ஒரு சேனல் இருக்குது. நீங்கள் என்னுடைய ரெசிபியும் பாருங்கள். பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள் சகோதரிகளே. இந்த கோலத்தை முடிச்சுட்டு தான் இன்றைக்கி வந்து நான் அடுத்து லஞ்சுக்கு ரெடி பண்ணோம் சகோதரிகளே. thaila ரெசிபியில் பாருங்கள், இன்னொரு சேனல் இருக்குது சகோதரிகளே. இந்த கோலம் எப்படி இருக்குன்னு நீங்கள் வந்து பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள் சகோதரிகளே. சாயந்தரத்துக்கு இப்போ தான் வந்து அதாவது மாவு இட்லி மாவு அரைச்சி கரைச்சி வச்சுட்டு வந்திருக்கேன் சகோதரிகளே. மாவு புளிச்ச உடனே தான் நைட்டுக்கு ஊற்றணும் சகோதரிகளே. இன்றைக்கி பத்து மணிக்கெல்லாம் மாவு அரைச்சி கரைச்சி வச்சுட்டா நைட்டு எட்டு மணிக்கெல்லாம் ஊற்றலாம் சகோதரிகளே. அது கரெக்டான ஒரு புளிப்பாக இருக்கும் சகோதரிகளே. இந்த கோலத்தை நீங்கள் பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள் சகோதரிகளே. நன்றி.